அன்பு ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? கதை அப்படின்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் அல்லவா? இன்று ஒரு அழகான கதை வழியாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், கதை பகுதிக்குள் பயணிக்கலாம். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ள ஒரு பாம்பு வசித்து வந்துச்சு. அந்த பாம்பு ஒரு நாள் நன்கு இரை தேடி சாப்பிட்டு விட்டு சாலையோரத்துல இருந்த மர நிழல்ல அயர்ந்து தூங்கிட்டு இருந்துச்சாமா. அந்த நேரம் பார்த்து எங்கிருந்தோ வந்த ஒரு குளவி பாம்பினுடைய தலையில உட்காந்துச்சு. இந்த குளவி தன்னோட தலையில உட்கார்றது இந்த பாம்புக்கு பிடிக்கல. அதை விரட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இந்த பாம்பு தலையை இங்கும் அங்குமாக அப்படியே அசைச்சுச்சாமா. ஆனா இந்த குளவி பாம்பினுடைய தலைய விட்டு நகராம பாம்புடைய தலையில இடைவிடாம அப்படியே கொட்டி தீர்க்குது. இந்த பாம்புக்கு வலி தாங்க முடியல. வேதனை மிகுதியில ரொம்பவே கஷ்டப்படுது. இந்த குளவிய விரட்டுறதுக்கும் அதுக்கு வழி தெரியல. இது கோபத்தினுடைய உச்சத்துல இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த குளவிய ஒழிக்கணும், அழிக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து சாலையோரத்துல நிறைய நெல் மூட்டைகளை சுமந்து கொண்டு ஒரு பாரமான மாட்டு வண்டி மெல்ல அசைந்தாடி வந்துட்டு இருந்துச்சு. இதுதான் தக்க சமயம் இந்த குளவியை ஒழிப்பதற்கு அப்படின்னு நினைச்சிட்டு வேகமா ஓடி போய் பாரவண்டியினுடைய சக்கரத்தின் அடியில் தன்னுடைய தலையை கொடுத்துச்சு. ஆனா அந்த பரிதாபம், தலை நசுங்குண்டு பாம்பு இறந்து போயிடுச்சு. என்ன தங்கங்களா, நமக்கும் நம்மளுடைய வாழ்வுல சோதனைகள், துன்பங்கள், நெருக்கடிகள், இன்னல்கள் மிகுந்த நேரத்துல இந்த பாம்பை போல ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல விபரீதமான காரியங்களில் ஈடுபடுகின்றோமா? அல்லது பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற நம் முன்னோரினுடைய வாக்கிற்கு ஏற்ப பொறுமையோடு இருந்து இந்த உலகத்தினுடைய சகல நன்மைகளையும் துய்த்து மகிழ்கின்றோமா? நம்மை நாமே சுய ஆய்வு செய்து கொள்வோம், சிந்திப்போம், செயல்படுவோம். மீண்டும் அடுத்த கதை வழியாக உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். நன்றி.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.